Friends, welcome to my channel. Veera serial August 27க்கான episode preview தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்மணியோட குழந்தை வந்து நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லோரும் வந்து வேண்டிக்கிட்டு வந்து துலாம் பாரத் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்திருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து பழத்தை எல்லாம் வைக்கிறாங்க. அப்போ வந்து தராசு தட்டு வந்து மேலே வந்து கீழே இறங்கவே இல்லை, மேலேயே இருக்குது. அதை பார்த்தோன்னே வந்து எல்லாருக்கும் ரொம்ப கவலையாக இருக்குது. போய் வந்து பழம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வீரா என்ன பண்ணுறாங்க, மாறன்ட்ட போய் 50 கிலோ பழம் வாங்கிட்டு வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இரும்ப பழம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே வந்து அங்கே பார்த்தீங்கன்னா வாரிசு சீரியலில் வந்து உள்ள ஜனகாம்பாள் வந்து வர்றாங்க. வந்து இது மாதிரி கெஸ்ட் கேரக்டரில் வர்றாங்க. வந்து நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினச்சிக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணிகிட்ட சொல்கிறாங்க. உன் மனசில் ஏதாச்சும் கோபம் வெறுப்பு இருந்தால் வந்து அதை வந்து சாமிக்கிட்ட வந்து விட்டுரு, மன்னிச்சிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கண்மணி வந்து நினச்சி பார்க்குறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு எதுக்காக மருமகளாக வந்தாங்க, மாறனை பழி வாங்கணும், மாறனையும் அவங்க குடும்பத்தையும் பழி வாங்கணும், பிரிக்கணும் அப்படின்னு தானே வந்தாங்க. அதை நினச்சி பார்க்குறாங்க. அதை நினச்சி பார்த்துட்டு வந்து மன்னிச்சிடுறாங்க. மன்னிச்சோன்னே பார்த்திங்கன்னா வந்து சாமிகிட்ட மன்னிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே வந்து அந்த பழம் வந்து பழத்தை இது வந்து இறங்கிடுது கீழே. அதை பார்த்தோன்னே வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ நம்ம நினச்சி வந்த வேண்டுதல் வந்து நிறைவேற்றிட்டோம் அப்படின்ட்டு ராமச்சந்திரனும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. வீராவும் வந்து இப்போ அப்பாடா நல்லபடியாக அக்காவுக்கு குழந்த பிறந்துடும், அது கடவுளே வந்து இது பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா விஜய் ஏற்பாடு பண்ண ஆள் வந்து எப்படியாச்சும் வந்து கண்மணிக்கிட்ட அந்த ஆதாரத்தை காட்டி வீடை வந்து ரெண்டாக பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. வீராவுக்கும் அது தெரிஞ்சு எப்படியாச்சும் முறியடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அநேகமாக வந்து விஜயோட பிளான் தெரிஞ்சு அதை வீராவும் மாறனும் சேர்ந்து தடுத்துருவாங்க. அதுதான் வந்து நடக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் என்ன நடக்குது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.